வணக்கம். குருவே சரணம். குரு சூரியன் பரிவர்த்தனை யோகம் தருமா? இன்றைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். குரு பகவான் சிம்ம ராசியில் இருக்கார், சூரியன் தனுசு ராசியில் இருக்கார், சனி பகவான் மீன ராசியில் இருக்கார். இந்த குரு சிம்மத்திலையும் சிம்ம அதிபதி சூரியன் தனுசுலையும் இருக்காங்க. இப்போ அவர்கிட்ட கேட்குறோம், ஐயா உங்கள் வீட்டில் அரசு உத்தியோகம் உங்கள் தகப்பனாருக்கு? ஆமாம், அவங்க தகப்பனார் தாசில்தார், இவர் அரசு துறை அதிகாரி. அரசு துறை அதிகாரி மீன் அரசு துறை கான்ட்ராக்டர். இது ஏன் இவருக்கு டைரக்டாக அரசு வேலை கிடைக்கலன்னா, சனி பகவானுடைய 10வது பார்வை சூரியனை பார்க்குது. ஐயா, சனியினுடைய 10வது பார்வை சூரியனை பார்க்குது, குருவினுடைய 5வது பார்வை சூரியனை பார்க்குது. சூரியனும் குருவும் பரிவர்த்தனை. இந்த சனியின் 10வது பார்வை சூரியன் மேல் விழவில்லை என்றால் இவரும் அரசு துறை அதிகாரியாக இருந்திருப்பார். சனியின் 10வது பார்வை சூரியன் மேல் விழுந்த காரணத்தால் இந்த பரிவர்த்தனை யோகத்தின்படி இவர் அரசு துறை கான்ட்ராக்டராக இருக்கிறார். இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது மிகவும் ஒரு சிறப்பு. அதிலும் குரு சிம்மத்திலும் சூரியன் தனுசிலும் இருந்து பரிவர்த்தனையாக இருப்பது மிகவும் சிறப்பாகும். இது பரிவர்த்தனை யோகங்கள் இவ்வாறு யோகத்தை தரும். அரசு கான்ட்ராக்டராக இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறார் சிறப்பான முறையில்.